ஒரு வாத்தியாரு படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்திருக்காரு வீட்டுக்கார அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு என்னையா நீ வாத்தியாருக்கு படிச்ச வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துக்கிட்டு வேற வேலையாவது பாத்துருக்கலாம் இப்படி சோத்துக்கு புண்ணியம் இல்லாம இப்படி தண்டமா உட்காந்துருக்கு திட்ட அவருக்கு ரொம்ப வருத்தம் வந்துருச்சு மனைவி திட்டினா கேட்காது மனசு ஆமா சரி விடு நான் ஏதாவது வேற வேலை பார்க்கறேன்னு கிளம்பி போயிருக்கிறாரு போற வழியில ஒரு மாடு கட்டி கிடந்திருக்கு மாட்டுக்கு பக்கத்துல ஒரு விளம்பர பதாகை அந்த பதாகையில என்ன எழுதிருக்குன்னா மாட்டை சிரிக்க வைக்கணும் அழுக வைக்கணும் அத்துக்கிட்டு ஓட வைக்கணும் அதை செய்து விட்டால் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு

நாடே கடல்ல இருக்கு நாட்டை ஆண்டவன் புறா கோடி சொன்னார் சொன்னாரு நினைக்கிறேன் எப்படி பாருங்க ஆனாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே இல்ல நமக்கு தேவையில்லை பத்தி எடுத்து போல போற உடைக்கும் ஆனாலும் பாருங்க அவர் கேட்டா எப்படியா ஒரு லட்சம் ரூபா வந்துச்சுன்னு அவர் சொன்னாரு ஒண்ணு இல்லம்மா நான் ஒரு மாடு கட்டி கிடந்துச்சு அந்த மாட்டுக்கு ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க மாட்டை சிரிக்க வைக்கணும் அழுக வைக்கணும் அத்துக்கிட்டு ஓட வைக்கணும் அப்படி பண்ணிட்டா ஒரு லட்சம் ரூபா பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க அதுல கலந்துக்கிட்டேன் அதனால ஒரு லட்சம் ரூபா கிடைச்சு அப்படியா மாடு சிரிக்கிற அளவுக்கு நீ என்னையா சொன்ன அப்படின்னு கேட்ட அந்த அம்மா அவர் சொன்னாரு ஒன்னு இல்லம்மா மெதுவா பக்கத்துல போய் உட்கார்ந்து மாட்டை பார்த்து கேட்டேன் என்னைய தெரியுதா நான் தான் வாத்தியாருன்னு நம்பாம அது நக்கலா சிரிக்குது நீ எல்லாம் வாத்தியாரான்னு சிரிக்குது சரி அப்புறம் அழுகிற அளவுக்கு நீ என்னையா சொன்ன நான் என்ன சொல்ல முடியாது நீ என்னை படுத்தின பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன் அது கஷ்டத்தை விட என் கஷ்டம் பெருசா தெரிஞ்சிருக்கா அது கண்ணீர் விட்டு அழுதுருச்சு அப்புறம் அத்துக்கிட்டு ஓடுற அளவுக்கு என்ன சொன்ன மெல்ல கேட்டேன் ஒரு வாத்தியார் வேலை இருக்கு வர்றியான்னு கேட்டேன் போதும் சாமீனு அதோட அத்துக்கிட்டு வாடி போச்சு எப்படி ஆயிட்டம் பத்தி நம்ம நிலைமை பள்ளிக்கூடம் நம்ம எல்லாம் படிக்கும்போது ஒரு பாடத்துல கதை இருந்து தெரியுமா பாட்டி வடை சுட்ட கதை சிரிக்கிறதோட கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க பாட்டி வடை சுட்ட கதை இருந்துச்சு ஒரு கிள நம்ம ஒன்னாவது ரெண்டாவது படிச்சோம் ஒரு கிளவி வடை சுடுவா ஒரு காக்கா ஓடியா வந்து கிளவிக்கு தெரியாம வடைய தூக்கிட்டு மரத்துக்கு ஓடி போயிரும் மரத்துல போய் வடைய வச்சுக்கிட்டு காக்கா உட்கார்ந்து இருக்கிற போது அங்க ஒரு நரி வரும் நரி வந்து காக்காயை பார்த்து சொல்லும் நீ ரொம்ப அழகா இருக்கிற உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கான் எல்லாரும் பேசிக்கிறா நானும் கேக்குறேன் ஒரு பாட்டு பாடணும் காக்கா அதை நம்பி வாய புழக்கா வட கீழ கீழே நறுதி ஓடி போய் சொல்லி கொடுத்தாங்க நமக்கு இதைத்தானே படித்தோம் இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்கிட்ட கருத்து என்ன பாட்டியை ஏமாத்த காக்கையை சொல்லி கொடுத்து காக்கையை ஏமாத்த நறுக்கி சொல்லி கொடுத்து இந்த ஏமாத்த கதையை படிச்சுட்டு ஒரு வய கூட உருப்படியா இல்ல பூரா ஏமாத்திக்கிட்டே மனுஷன் மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயில மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு எங்க சொல்றது என் அறிவிச்ச பெரியோர்களே தமிழ் பற்றாளர்களே சிந்தித்து பாருங்கள் இதே கதையை சைனாவில் வச்சிருக்கேன் சீனான்னு சொல்றோம்ல சீன நாடு கம்யூனிச நாடு அங்க புத்தகத்தில் ஒன்னாவது ரெண்டாவது வச்சிருக்கேன் இதே கதையை அங்கேயும் ஒரு பாட்டி வட சொல்றான் அங்கேயும் ஒரு காக்கா வருது இங்க மாதிரி திருட சொல்லி வைக்கல அவன் பாட புத்தகத்தில் கதை எப்படி வச்சிருக்கான் பாருங்க பாட்டி வடை சொல்றா காக்கா போய் பாட்டிக்கிட்ட பேசுது பாட்டி வடை இருந்தா என்ன அர்த்தம் பாட்டி பசி புரியுது நான் என்ன செய்ய விறகெல்லாம் ஈரமா போச்சு அடுப்பு பத்த வைக்க முடியல வடை சுட முடியலன்னா கிளம்பி உடனே காக்கா சொல்லுது கவலைப்படாத பாட்டி நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி விறகு இருக்கு நான் கொண்டாந்து தரேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது உழைக்க சொல்லி கொடுக்குறேன் உழைப்புக்கு அடுத்து ஊதியம் வேணும் இல்ல சத்தமா கேக்குது பாது காக்கா பாட்டி விரைவு கொடுத்துட்டேன் சீக்கிரம் அடுவு பத்து வச்சு வடையை சுட்டு கொடு அவளும் மெல்ல மெல்ல சுட்டு ஒரு வடையை கொடுத்தா வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சு சோதனைக்குனால அங்க ஒரு நதி வருது ம் ஆனா அந்த காக்கா ஏமாறல ஏன் தெரியுமா அது இந்தியா காக்கா குறிப்பா தமிழ்நாட்டு காக்கா வாயை பழந்திருக்கும் அது சைனா காக்கா வடைய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாட முடிவடைகிறது பாருங்க அது பாடமா இது பாடமான எது மாணவர்களுக்கு சரி